அனைவருக்கும் வணக்கம். வரதட்சணை கொடுமையினால் பெண் மரணம், அது சம்பந்தப்பட்ட வழக்கு. இது போன்ற அட்டூழியங்களை எதிர்கொள்ளும் போது நீதித்துறை செயலற்ற தன்மை குற்றவாளிகளுக்கு தைரியத்தை அளிக்கும். வரதட்சணை மரணம் வழக்கில் ஜாமீனை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. இன்றைய புதிய தீர்ப்புகள் 28-11-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. வாங்க, அந்த வழக்கினுடைய முழு விவரத்தை நம்ம பார்க்கலாம். திருமணமான 4 மாதங்களுக்குள் தனது மனைவியை விஷம் வைத்து கொன்றதாக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை உச்சநீதிமன்றம் ரத்து செய்தது. அதே நேரத்தில், இது போன்ற அட்டூழியங்களை எதிர்கொள்ளும் போது நீதித்துறை செயலற்ற தன்மை அல்லது தவறான மெத்தனம் குற்றவாளிகளை தைரியப்படுத்துவதோடு நீதி நிர்வாகத்தின் மீது பொதுமக்களின் நம்பிக்கையையும் குறைமதிப்பிற்கும் உட்படுத்தும் என்று கூறியது. மாண்புமிகு நீதியரசர்களின் புதிய தீர்ப்புகள் 28-11-2025 அன்று வழங்கப்பட்ட தீர்ப்பு. திருமணமான 4 மாதங்களுக்குள் ஒரு இளம்பெண் மரணம் அடைவது வரதட்சணை தொடர்பான கொடுமைக்கான நிலையான ஆதாரங்களுடன் சேர்ந்து வரதட்சணை மரணம் என்ற சட்டப்பூர்வ அனுமானத்தை தூண்டுகிறது என்றும், நீதித்துறை தவறான கருணையை காட்டுவதற்கு பதிலாக உறுதியாக பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் குறிப்பிட்டது. இதுபோன்ற வழக்குகள் சமூகத்தின் கூட்டு மனசாட்சியை தாக்குவதாக கூறிய நீதிமன்றம், வரதட்சணை மரணத்திற்கான அடிப்படை உண்மைகள் நிறுவப்படும்போது சாட்சிய சட்டத்தின் பிரிவு 113B இன் கீழ் உள்ள சட்டப்பூர்வ அனுமானங்களுக்கு முழு அதிகாரம் வழங்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியது. குற்றம் சாட்டப்பட்ட கணவருக்கு அலகாபாத் உயர்நீதிமன்றம் ஜாமீன் வழங்கியதை எதிர்த்து இறந்த பெண்ணின் தந்தை தாக்கல் செய்த மேல்முறையீட்டை நீதிமன்றம் விசாரித்தது. நீதிபதிகள் பி.வி. நாகரத்னா மற்றும் நீதிபதி ஆர். மகாதேவன் ஆகியோர் அடங்கிய அமர்வு ஜாமீன் உத்தரவை ரத்து செய்து, தந்தை மற்றும் மூத்த சகோதரிக்கு மரண வாக்குமூலங்கள், உறவினர்களின் நிலையான சாட்சியங்கள் மற்றும் பிரேத பரிசோதனையில் கட்டுப்பாட்டை குறிக்கும் சிராய்ப்பு குறிப்பு ஆகியவை பிரிவு 304B ஐபிசியின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்றன என்று குறிப்பிட்டது. எனவே சான்று சட்டத்தின் பிரிவு 113B இன் கீழ் அனுமானத்தை தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. இந்த கருத்துக்களை வெளியிட்ட பிறகு, இதுபோன்ற அட்டூழியங்களை எதிர்கொள்ளும் போது நீதித்துறை செயலற்ற தன்மை அல்லது தவறான மெத்தனம் குற்றவாளிகளை தைரியப்படுத்துவதோடு நீதி நிர்வாகத்தின் மீதான பொதுமக்களின் நம்பிக்கையை குறைமதிப்பிற்கு உட்படுத்தும் என்று பெஞ்ச் அழுத்தமாக குறிப்பிட்டது. அதே நேரத்தில் ஒரு உறுதியான மற்றும் தடுப்பு நீதித்துறை பதில் அவசியம். தற்போதைய வழக்கில் சட்டத்தின் மகத்துவத்தை நிலைநிறுத்துவதற்கும் நீதி வழங்குவதற்கும் மட்டுமல்லாமல் வரதட்சணையின் தீமையிலிருந்து பிறக்கும் காட்டுமிராண்டித்தனங்களை சட்டமோ அல்லது சமூகமோ ஏற்றுக்கொள்ளாது என்ற தெளிவான செய்தியை அனுப்பவும் என்று மேலும் வலியுறுத்தியது. மேல்முறையீட்டாளர்கள் சார்பாக மூத்த வழக்கறிஞர் ருச்சி கோகுலியா ஆஜரானார். எதிர்மனுதாரர்கள் சார்பாக வழக்கறிஞர் கௌரவ் AOR ஆஜரானார். பின்னணி: இறந்தவர் பிப்ரவரி 22, 2023 அன்று பிரதிவாதி குற்றம் சாட்டப்பட்டவரை மணந்தார். திருமணத்திற்கு பிறகு அந்த பெண் கொடுமைப்படுத்தப்பட்டதாகவும், திருமணத்தின் போது கணிசமான பணம் மற்றும் பொருட்கள் ஏற்கனவே வழங்கப்பட்ட போதிலும் கூடுதல் வரதட்சணை ஃபார்ச்சுனர் கார் உட்பட கோரப்பட்டதாகவும் மேல்முறையீட்டாளரான பாதிக்கப்பட்டவரின் தந்தை குற்றம் சாட்டினார். ஜூன் 5, 2023 அன்று ஒரு குடும்ப விழாவின் போது வலுக்கட்டாயமாக விஷப்பொருள் செலுத்தப்பட்டதாக கூறப்படும். பின்னர் பாதிக்கப்பட்டவர் மிகவும் சந்தேகத்திற்கிடமான சூழ்நிலையில் இறந்தார். அவரது தந்தை மற்றும் சகோதரிக்கு அவர் அளித்த மரண வாக்குமூலங்கள் அவரது கணவரின் தீவிர ஈடுபாட்டை சுட்டிக்காட்டின. உள்ளுறுப்பு அறிக்கை அலுமினிய பாஸ்பைடு விஷத்தை ஊற்றியது விஷத்தை உறுதிப்படுத்தியது. மேலும் பிரேத பரிசோதனையில் கட்டுப்பாட்டை குறிக்கும் ஒரு முன் பிரேத பரிசோதனையை சிராய்ப்பு இருப்பது தெரியவந்தது. பின்னர் கணவர் மீது வரதட்சணை தடைச் சட்டத்தின் பிரிவுகள் 3 மற்றும் 4 உடன் சேர்த்து ஐபிசியின் பிரிவுகள் 498A, 304B மற்றும் 328 கீழ் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. செஷன்ஸ் நீதிமன்றத்தால் அவருக்கு ஜாமீன் மறுக்கப்பட்டதை உயர் நீதிமன்றம் ரத்து செய்தது. இது தற்போதைய மேல்முறையீட்டை தூண்டியது. நீதிமன்றத்தின் அவதானிப்புகள். வரதட்சணை தொடர்பான குற்றங்களை நிர்வகிக்கும் சட்ட ரீதியான கட்டமைப்பை அடிக்கோடிட்டு காட்டிய உச்சநீதிமன்றம், ஐபிசி பிரிவுகள் 304B மற்றும் 498A மற்றும் சாட்சிய சட்டத்தின் பிரிவு 113B ஆகியவை வரதட்சணை என்ற சமூக தீமையை எதிர்த்து போராடுவதற்கான சட்டமன்றத்தின் உறுதியான தீர்மானத்தை கூட்டாக வெளிப்படுத்துகின்றன என்பதை குறிப்பிட்டு, திருமணமான 7 ஆண்டுகளுக்குள் இயற்கை மாறான சூழ்நிலையில் ஒரு பெண்ணின் மரணம் நிகழ்ந்து வரதட்சணை தொடர்பான துன்புறுத்தலுக்கு முன்னதாக இருந்தால் கணவருக்கு எதிராக வரதட்சணை மரணத்தை அனுமானிக்க சட்டம் கட்டாயமாக்குகிறது என்பதை அது மீண்டும் வலியுறுத்தியது. இந்த வழக்கில் திருமணமான 4 மாதங்களுக்குள் மரணம் நிகழ்ந்துள்ளது. இறப்பு அறிவிப்புகள், உறவினர்களின் சாட்சியங்கள் மற்றும் மருத்துவச் சான்றுகள் பிரிவு 304B ஐபிசியின் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்கின்றன என்று நீதிமன்றம் கண்டறிந்தது. இது பிரிவு 113B சாட்சிய சட்டத்தின் கீழ் அனுமானத்தை தூண்டுகிறது. கன்ஸ் ராஜ் எதிர் பஞ்சாப் மாநிலம் 2005 வழக்கை நம்பி சாட்சிய சட்டத்தின் பிரிவு 113B கீழ் உள்ள அனுமானத்தை நீதிமன்றம் விரிவாக கூறியது. ஐபிசி பிரிவு 304B கூறுகள் நிறுவப்பட்டவுடன் சாட்சிய சட்டத்தின் பிரிவு 113B கீழ் உள்ள அனுமானம் கட்டாயமாகிறது. மேலும் துன்புறுத்தலுக்கு மரணத்திற்கும் இடையிலான அருகாமை அதன் பயன்பாட்டில் ஒரு தீர்க்கமான காரணியாகும் என்று மீண்டும் வலியுறுத்தியது. இந்த கட்டாய அனுமானத்தை பயன்படுத்த தவறியதற்காக உயர்நீதிமன்றத்தை விமர்சித்த பெஞ்ச், குற்றத்தின் தீவிரம், உறுதிப்படுத்தப்பட்ட மரண அறிக்கைகள் மற்றும் பிரேத பரிசோதனை சான்றுகள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ள உயர்நீதிமன்றம் தவறியது தடை செய்யப்பட்ட உத்தரவை விபரீதமாகவும் நிலைத்தன்மையற்றதாகவும் ஆக்குகிறது என்று குறிப்பிட்டது. வரதட்சணை மரணங்கள் என்ற பிரச்சனையை சமூகத்திற்கு எதிரான ஒரு கடுமையான குற்றமாக பெஞ்ச் மேலும் விளக்கியது. வரதட்சணை கோரிக்கைகள் திருமணத்தை ஒரு வணிக பரிவர்த்தனையாக மாற்றுகின்றன என்றும், வரதட்சணை மரணங்கள் பாலின அடிப்படையிலான ஒடுக்குமுறையின் வெறுக்கத்தக்க வெளிப்பாடுகளை பிரதிநிதித்துவப்படுத்துகின்றன என்றும், பிரிவுகள் 14 மற்றும் 21 கீழ் கண்ணியம் மற்றும் அரசியலமைப்பு உத்தரவாதங்களை மீறுவதாகவும் குறிப்பிட்டது. வரதட்சணை என்ற சமூக கொடுமை திருமணத்தின் புனிதத்தை அரிப்பது மட்டுமல்லாமல் பெண்களை முறையாக ஒடுக்குவதையும் அடிமைப்படுத்துவதையும் நிலைநிறுத்துகிறது. இத்தகைய கோரிக்கைகள் பகுத்தறிவின் எல்லைகளை மீறி கொடுமையில் அல்லது அதைவிட மோசமாக ஒரு இளம் மணமகளின் அகால மரணத்தின் உச்சகட்டத்தை அடையும் போது அந்த குற்றம் குடும்பத்தின் தனிப்பட்ட எல்லையை தாண்டி ஒரு கடுமையான சமூக குற்றத்தின் தன்மையை பெறுகிறது என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. வரதட்சணை மரண வழக்குகள் அதிகரித்த நீதித்துறை கண்காணிப்பை கோருகின்றன என்று நீதிமன்றம் மேலும் வலியுறுத்தியது. இது பரந்த சமூக விளைவுகளை குறிப்பிடுகிறது. குற்றம் சாட்டப்பட்டவர்களை சுதந்திரமாக இருக்க அனுமதிப்பது சாட்சியங்களை அச்சுறுத்தும் அபாயத்தை, பெண்களுக்கு எதிரான வரதட்சணையால் தூண்டப்பட்ட வன்முறைகளை ஒழிக்கும் முயற்சிகளை பலவீனப்படுத்தும் என்று அது எச்சரித்தது.
முடிவுரை: மேல்முறையீட்டை அனுமதித்த உச்ச நீதிமன்றம் உயர்நீதிமன்றத்தின் உத்தரவை ரத்து செய்து குற்றம் சாட்டப்பட்ட கணவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்தது. அவர் உடனடியாக சரணடைய வேண்டும் என்றும், தவறினால் அதிகாரிகள் உடனடியாக அவரை காவலை பெற்று வேண்டும் என்று உத்தரவிட்டது. உடனடியாக அவரது காவலை பெற வேண்டும் என்று உத்தரவிட்டது. வழக்கு தலைப்பு: யோகேந்திரா பால் சிங் எதிர் ராகவேந்திரா சிங் அண்ட் பிரின்ஸ் அண்ட் அனதர். நடுநிலை மேற்கோள் 2025 INSC 1367. இன்றைய பொதுமக்கள் இலவச சட்ட விழிப்புணர்வு பதிவு. நான் உங்கள் தோழர் மகாவிஷ்ணு. நன்றி, வணக்கம்.